இது என்னுடைய ஆதங்க பதிவு. ஆனாலும் நானே சில பதிவுகளை பார்த்துட்டு யோசிக்கிறேன். உண்மையாக மண்டை பழுதோ என்று யோசிக்கிறேன் நான் சில பதிவை பார்த்து. அதுபோல் லதாங்கியும் மண்டை பது மண்டை பழுதோ என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒரு பதிவு போடுவேன் என்று சொன்னான். அந்த ஆதங்க பதிவு தான் இது. நாங்கள் இந்த பதிவுகளை யூடியூப் வாட்ஸ்அப் இதுகளில் போடுறதாலே எங்களுக்கு ஒருத்தரும் சோறு போட போகிறதோ அல்லது ஒருத்தரும் நீதி வழங்க போகிறதோ இல்லை. ஆனால் இன்னும் ஒருத்தர் என்னது இன்னொரு வம்சாவளியினர் ஏமாறக்கூடாது, சரியா? ஏமாறக்கூடாது. அதிலும் உங்களை சொன்னேன், அரசாங்க இந்த வங்கிகள் இருக்குது தானே, வங்கிகள்கிட்ட கடன் பெறக்க நீங்கள் நல்ல ஒரு முன் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ பாருங்க, எனக்கு மாதம் மாதம் ஒரு ஐந்து தடவையாவது மக்கள் வங்கி மேனேஜராலே எனக்கு அறிவித்தல் வரும், கட்டுங்கோ கட்டுங்கோ கட்டுங்கோ, டேட் வந்துட்டு டேட் வந்துட்டுண்டு. இப்போ ஒரு கிழமைக்கு முதலே ப்ரெஷர். ஆனால் இதே ப்ரெஷரை கடன் படுறவருக்கு கொடுக்கலாம் தானே, கடன் பட்டவருக்கு பெற்றோருக்கு கொடுக்கலாம் தானே. இந்த கடன் பட்ட பெற்றோர் என்ன சொல்கிறார்கள், பிள்ளைகள் செத்துட்டுறமண்டு. அப்போ பிள்ளைகள் நான் சொன்னேன், அந்த ஆவியலுக்கு போய் பேசவும் மேலே, ஆவியலோட தொடர்பு படவும் மேலே. அப்போ உயிரோடு இருக்கிற பெற்றாருக்கு டோர்ச்சர் கொடுக்கலாம் தானே, அது கூட இல்லை. ஆனால் லதாங்கிக்கு மட்டும் ஒரு கிழமையாக டேட் வந்துட்டுது டேட் வந்துட்டுது கட்டுங்கோ. நான் உங்களுக்கு சொன்னேன், மக்கள் வங்கியில் அரசாங்கமே என்ற பதிவுக்காண்டி எதிர்ப்பு தெரிவித்தாலும் இதுதான் உண்மை. இப்போ வெளிநாட்டுக்கு போய் ஜாலியாக அவியல் வாழ்கிறதுக்கு கடன் கொடுத்துட்டு இப்போ எங்கட பிள்ளைய கஷ்டப்பட்டு, அல்லது நான் இதுவரை நான் தான் ஓடி ஓடி கஷ்டப்பட்டு இந்த பணத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறேன். இப்போ பாருங்க, இது கூட ஒரு மில்லுக்கு முன்னால் நிற்கிறேன். அந்த மில்லுக்கு நிற்கிற அந்த நபர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்றது எனக்கு தெரியுது. ஏனெண்டா உள்ளுக்க போகவே இல்லாத அந்தளத்துக்கு அனலாக இருக்குது இந்த மத்தியான வெயில், சரியா? அந்தளத்துக்கு அனலாக இருக்குது. அப்படித்தான் ஒவ்வொருத்தனும் பாடுபட்டு உழைக்கிறான். அந்த பாடுபட்டு உழைக்கிற சொத்துல அட்டையை போடுறாங்களெல்லாம். நான் சொன்னேன் தானே, எவ்வளோ சொத்துல வந்துட்டேன், திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். பன்னெண்டு வருஷமாகுது நாலு பவுன் காப்பு கொடுத்து, இப்போ அண்மையில் எண்பதினாயிரம் ஒருத்தன் முகம் தெரியாதவன் வெளிநாட்டை கண்டு மாற்றிட்டான். இன்னொருத்தனுக்கு அஞ்சு லட்சத்தை வெளிநாட்டை கட்டி ஒரு மாதிரி வாங்கி முடிச்சு இப்போ ரெண்டு எழுபதை வாங்க வேண்டிய சூழ்நிலை, ரெண்டு முப்பதை. அதுபோல் நிறைய நிறைய மகன் கொடுத்துட்டு மாற்றம், இன்னமும் திராம இருக்கிறது, மகள் கொடுத்துட்டு மாற்றம். நான் இன்னும் சொல்லலாம், களவுகள் அப்படி இப்படி எல்லாத்தாலும் ஒரு இழந்து நிற்கிற நிலையில் லதாங்கி இந்த பதிவை விடுறேன். உண்மையில் இப்போ பாருங்க, இன்றைக்கு ஒன்று எழுபது கட்டணும், நான் ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று எழுபது கட்டணும். அதை கட்டுறதுக்கு நாங்கள் சரியான முயற்சி எடுக்க வேண்டிய. இதுவரை மகள் உழைச்சி ஒரு சதமானப்பே இல்லை. இப்போ நான் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம், இப்போ ஒரு லட்சம் எழுபது, இப்போ ஒன்று எழுபது, மூன்று நாற்பது, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது லட்சம் கட்ட போகிறோம். இது தேவையா எங்களுக்கு? ஆ, பிள்ளைகள் கஷ்டப்பட்டு எங்கட வீட்டை நாங்களே மீட்கிறதுக்கு ஒன்பது லட்சம் கட்டியாச்சு. இன்னும் முப்பத்தி ஆறு அங்கால வட்டியோடு சேர்த்து எழுபது லட்சம் கட்டணும். அப்போ இது என்ன தேவை? ஆ, இதை விட எங்கட பிள்ளைகள் இங்கே ஹாயாக இருந்திருக்கல. சரி இல்லையண்டு லண்டனுக்கு போய் லண்டனில் விதம் விதமாக ஒவ்வொரு இடமாக போய் சுற்றி ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸாக பிடிச்சி வீடியோ வீடியோவாக பிடிச்சி அப்படி நடந்தாலும் பரவாயில்லை. இது போய் ஒரு ரூமுக்குள்ளே ஒரு வேலை செய்யணும். ஒரு ரூமுக்கே இருந்து ஒரு வேலை செய்கிறதுக்கு இங்கே இருந்து போகணுமா? ஆ, கடைசியில் நான் ஒரு அவாக்கும் சொத்து இல்லாமல் தான் போக போகுது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தான் கட்டி இப்போ வீடு மீட்க போகிறோம். அப்போ ரெண்டு பேருக்கும் சொத்து இல்லாமல் அவன் நடுத்தருவிழா நிற்க போகிறா. நாங்கள் கட்டி முடிய பேங்க் எங்களுக்கு உறுதியாக ஏதோ சிரத்தானவனை நாங்கள் தான் கட்டி மீட்டதாண்ட. அப்போ ரெண்டு பேருக்குமே இந்த வீடு சம்மந்தம் இல்லாமல் போகிற ஒரு வேலை தான் நான் செய்வேன். ஏனென்றால் நான் தான் கட்டி கொண்டிருக்கிறேன். சரியா? நான் தான் அந்த மீட்டு கட்டி கொண்டிருக்கிறேன். அதான் வந்து சொல்கிறேன், வங்கியில் தயவு செய்து என்னதான் கடன் பிறகு நல்ல ஒரு விழிப்புணர்வோடு பெறுங்கள். அதை தர்றதுக்காண்டி அதை இதை சொல்லி வட்டிக்காண்டி தந்துடுவேன். இப்போ நாங்கள் ஒவ்வொரு மாதமும் படுற உளைச்சல், மன உளைச்சல், ஒவ்வொரு மாதம் இல்லை, இப்போ ஒரு கிழமையாக உளைச்சல் தான். எப்படி கட்டுறது எப்படி கட்டுறதுன்ட்டு டேட்டை நாங்கள் கொடுத்து கொடுத்து சொன்ன டேட்டு கட்டுறதுக்கு இன்றைய நிற்கிறேன். அதால் இந்த த மேனேஜரவே எங்களுக்கு தார டோர்ச்சரை கடன் வாங்கினவன் பெற்றோருக்கு கொடுக்கலாம் தானே, கடன் வாங்கினவன் வெளிநாட்டில் இருக்கிறான் அவனுக்கு கொடுக்கலாம் தானே. ஆ, அப்போ அதால் யோசிங்க, யாருக்கும் நம்பி கொடுத்துடாதீங்க, சொந்த மண்டும் கொடுத்துடாங்க, பந்த மண்டும் கொடுத்துடாங்க. இது உலகம் அறியணும். இப்படி ஏமாற்றுக்காரன் நல்ல சுக சுகதேகியாக வாழுறார்கள். இப்போ நான் ரெண்டு சொன்னேன், ஒன்று இங்கே வெளிநாட்டுக்கு போகவே வேண்டாம்ன்றனா இல்லையண்டு மீறி போக வலிக்கிட்டினோம். பிறகு வீடு கொடுக்க வேண்டாம்னு சொன்னான், வீடையும் கொடுத்துட்டோம். இப்போ நடு ரோட்டில் நின்று கஷ்டப்படுறா. இது தேவையா? ம், அப்போ ரெண்டு பேருக்குமே சொத்து இல்லாத நான் தான் செய்ய போகிறேன். அப்படியே நடு ரோட்டிலே நிற்கட்டும், நின்று காலம்புறா நின்றுட்டு வரட்டுமோ அல்லது அங்கேயே அதுதான் முடிவு. அவங்க அனுபவிப்பாங்க. இந்த வியர்வைக்கு பதில் சொல்லியே ஆகணும். எங்களுக்கு என்ன உங்களுக்கு எச்சரிக்கை, பேங்கெல்லாம் கடன் எடுக்க ப்ளீஸ். என்ன போல் ரெண்டு கூவிக்கொண்டு இருக்காங்க. இப்போ என்ன போல் இணையத்தில் இருக்கிறபடியாக கூவுறேன். கன பேர் கூவே இல்லாமல் மனதுக்குள்ளேயே வெந்து வெந்து சாவாங்க. ஒருத்தர் மங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிற இல்லை. ஏன்னா அதால் நாங்கள் விழிப்பாயிருங்க. உங்களுக்கு ஒரு.